செப்டம்பர் பதினைந்து நிதரிச்சியில் மாமனிதன் வைக்கோ இளம் தலைவர் துரை வைக்கோ அழைக்கிறார்கள் வீரறிஞர் அண்ணா நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் மாநாடு அணிதிழவும் ஆர் பறிப்பும் அங்கீகாரம் பெறுவோம் அண்ணனை விட்டா உனக்கு அக்கறையாருன்னு சொல்ல மாட்டான்டா சொல்ல மாட்டான் ரொம்ப ஆபத்தான அவங்க வாராய்ங்கடா ரொம்ப ஆபத்தானவங்க வாராங்க நீ உன உணர்ந்துக்கணும்டா டிவி டிவிக்கே டிவி கே நீ என்ன தீவிக்க வந்த கூட்டம் அல்ல இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம் நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல இந்த நாட்டு மக்களின் தள விதியை மாற்ற வந்த கூட்டம் நாங்கள் தற்கொலை கூட்டம் அல்ல தத்துவ கூட்டம் நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை என்ன மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்தில் இருந்து பேசுறேன் வலது பக்கம் திரும்பவும் வேகமாக கையை உயர்த்தவும் இங்க இடத்துல சத்தமாக பேசவும் அதான்டர் கீழே நடிச்சு நடிச்சு பழகி ஒரு டேரக்டர் தேவைப்படுது இப்ப நீ நுட்பமா பாரு இந்த இடத்துல என்ன கவனமா நீங்க என் இன சொந்தங்கள் கவனிக்கணும்னா எவ்வளவு காலமா நீண்ட காலமா யதார்த்தமா தெரியாம நடந்துருச்சுன்னு அதுக்கு பொறுப்பு இல்லை எல்லாமே திட்டமிட்டு நடக்குது ஒவ்வொன்னா வெளியேற்றி வந்தவன் எங்கிருந்து வெளியேத்துறான் உழைப்புல இருந்து வேளாண்மை செய்ய விவசாயத்தை அரசு பணியாக்குவன் சொல்றாப்ல ஐயோ ஆடு மாடு மேற்க சொல்லுறாப்புல இவன்தான் தான் மாட்டுக்கருவிங்கிற விழா வச்சவன் இவன் இவன் தான் பால் குடிச்சிட்டு படுக்கப் போற பரதேசி நாய் இந்த நாய் தான் முட்டை சாப்பிடுற நாய் இந்த நாய் தான் புரோட்டீன் அப்படின்னு இந்த நாய் தான் மீன்ல ரிச் இருக்குங்க இந்த நாய் தான் இந்த நாய் டாக்டர் ஆயிரும் நீங்க கீரை எடுத்துக்கிறீங்க மில்க் மில்க் சாப்பிடுங்க எக் புரோட்டீன் எடுத்துக்கிறீங்க வெஜிடபிள்ஸ் நல்லா எடுத்துக்கிறேங்க இதெல்லாம் நான் கேட்டேன் கோத்தா உணர்ந்தருவானா கோப்பை உணர்ந்தருவானா அதை எந்த பழசி பழசி வேளாண்மை என் பண்பாடா என் கலாச்சாரம் என் வாழ்வியல் முறை என் வாழ்வியல் அரசியல் ஆசா நல்ல அம்பேத்கர் வேளாண்மையை தேசியமயமாக்க வேண்டும் என்று எழுதியிருக்கேன் அதை தான் நான் தேசிய பணி என்று ஆக்குவேன் ஏன் அது தொழில் இல்லை என்னுடைய அப்பன் நம்மால்வார் சொல்றார் வேளாண்மை தொழில் அல்ல ஏன் என் தாய் தன் மாறிலே எனக்கு பால் ஊட்டியது எப்படி தொழில் இல்லையோ அப்படி என் பூமி தாய் எனக்கு உணவூட்டியதும் தொழில் இல்லை செய்தித்தாள் உடப்படிக்காத படிக்காத போய் இந்த பாடத்தை நடத்தி நான் என்ன பண்றேன் ஏ என்ன என்னென்னா அப்படின்னு உனக்கு அப்படி தாண்டா தெரியும் ஐயாயிரம் ஆண்டுகள் வழியை தூக்கி வர்ற மகனுக்கு தாண்டா வழி தெரியும் அடி அவ்வளவுடா வாங்கின அடி அவ்வளவு இதயம் முழுக்க வலி அந்த மொழிதான் தான் வருது ஆவேசமா இதயத்தில் நெருப்பு எரிந்தால் சில பொறிகள் வாய் வழியே வந்து விழுங்குறான் அதாண்டா என்னுடைய மொழி இருக்கிற இந்த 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 கோபம் வருது பைத்தியக்காரா பைத்தியக்காரா என் கூடாதா எல்லாம் சரியா இருக்கு இந்த சினத்தை குறைச்ச கூடாத சினத்தை குறைச்சா சினிமாவிலே இருந்திருப்பாடா நான் ஏன்டா இங்க வரேன் அவன் என் தம்பி நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு ஏ வானுவ வீட்டு வாசல எவன்டா நின்ன உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா ஏன்டா இந்த மாதிரி போய் தலைற சேவை செய்ய வந்தா சேவை செய் நான் ஆடைக்களங்கடி வரவில்லை படைக்களத்தோட யாரும் வானுவனை கூப்பிடல எதுக்கு வர்ற எதுக்கு வர்ற என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்தில இந்த நிலத்திலே உனக்கு சொல்றேன் ஐயா எம்ஜிஆர் நடிகர் நினைக்காத மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்ல ஐயா விஜயகாந்த பார்த்துக்கா மனசுல இருந்து பேசுவாப்ல மக்களின் மொழியிலே பேசுவாரு ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீற்றா என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீற்றாது பார்த்து எழுதுற மாணவன் படிச்சு எழுதுற மாணவன் எந்த மாணவன் நல்ல மாணவன்னு நீங்க தான் முடிவு எடுக்கணும் என்ன என்ன பண்ணிக்கிறது என்ன பண்ணிக்கிறது இப்ப பாத்தீங்கன்னா இருங்க இருங்க வாங்க இவங்க எல்லாம் மலையில பேச முடியாது காகிதம் நனைஞ்சிரும் எந்த ஊரு எந்த ஊரு டேய் ஒருத்த ஊர்ல வந்து ஆஹ் கோயமுத்தூர் கோயமுத்தூர்ல நல்ல இட்லி மீன் குழம்பு அருமையாக இருக்கும் இங்கே சுக்கா நல்லா பக்காவா இருக்கும் டேய் இதெல்லாம் ஒரு தலையம் பேசுறதுடா என்னது இது திருச்சி என்றால் மலைக்கோட்டை என்ன பண்றான் ஒவ்வொன்னா வெளியேற்றி வெளியேற்றி வந்த இந்த தமிழ் சமூகத்தை உன்னுடைய வரலாற்றிலிருந்து வெளியேற்றி உன்னுடைய பெருமையிலிருந்து வெளியேற்றி மெதுவா உழைப்பிலிருந்து வெளியேற்ற இப்ப எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம் எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம் காமராஜர் படிக்க வச்சாரு சீமா பனையற சொல்றாரு பனையறி தான் என்ன படிக்க வச்சான் பனையேறுது என் பண்பாட்டோட ஒன்று அறிவியல் அறிவியல் சயின்ஸ் பேசுறீடா இங்க பாடுறா ஒரு பனைமரம் இத பார்த்தவன ஒருத்தனுக்கு ஒரு பாலை வருது இதை கடுப்பு கம்ப வச்சு கசக்கி நசுக்கி அதை அப்படியே பெருக்க விடாம செஞ்சு அதை அறுவாலை வச்சு அப்படியே செதுக்கி ஒரு களையத்தை கட்டினா அதுல ஒரு நீர் வரும் பால் வரும் இந்த பால் கல்லாகும் இந்த கல்லை இந்த இதை இதை அப்படியே சுண்ணம்புதா பதநீர் ஆகும் இந்த பதநீரை காய்ச்சினா கருப்பட்டி ஆகும்னு கண்டுபிடிச்சவன் விஞ்ஞானியா இல்லையாடா யாராவது சொல்றா டே சயின்டிஸ்டா இல்லையாடா இதுக்கு எத்தனை நூறு ஆண்டுகளடா நம்ம முன்னே ஒன்று செலவு பண்ணியிருப்பான் இவன் வந்து நம்மளை கேவலப்படுத்துறான்டா பணம்பால் தென்னம்பால் ஈச்சம்பால் மூலிகை அது பணம்பால் இவன் டாஸ்மாக விற்கிறது நஞ்சு விசத்தை விற்கிற முதலாளி பணம்பால் தென்னம்பாலை நஞ்சு என்று சொல்கிறான் இதை நம்பிய தமிழ் சமூகம் ஒன்னு ஒன்னா வெளியேற்றி வெளியேற்றி வந்தவன் உழைப்பில் இருந்து உன்னை வெளியேற்றுறான் இதுக்கு பெரிய வேலை நூறு நாள் வேலை சிரிக்காத நூறு நாள் வேலை திட்டம் மீதி நாள் சும்மா இருப்போம் தம்பி எண்பது கோடி மக்கள் ஏழை இந்தியா இந்த பட்டினி கிடப்பவர்கள் நாட்டில் மிக முதன்மையான இடத்துல இருக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா சில நாடுகள்ல நீத்தினா மீன் வளம் மட்டும் இருக்கும் காடுகள் வளம் மட்டும் இருக்கும் சில இடங்கள்ல சின்ன சின்ன வளங்கள் மட்டும் தான் இருக்கும் இதுல சிங்கப்பூர்ல கடலை தவிர எதுவுமே கிடையாது இந்த நாடுகள் எல்லாம் ஒரு சில வளங்களை மட்டும் வைத்துக்கொண்டு வெறும் வெறுங்கரும்பு இப்ப பிரேசில்னா மாடு கரும்பு டென்மார்க்னா மாடு இந்த மாதிரி சின்ன சின்ன வளங்களை வைத்துக்கொண்டு வளமையாக செழிப்பா வாழும் போது எல்லா வளங்களையும் வைத்துக்கொண்டு சில நாடுகளை பனி அடர்த்தியா கொட்டும் சில நாடுகளை மழை அடர்த்தியா பெய்யும் சில நாடுகளை வெயில் அடர்த்தியா அதிகமா அடிக்கும் ஆனால் எல்லா பருவநிலையும் மிக சீராக இருக்கிற ஒரு தேசம் ஒரு நிலப்பரப்பு இந்தியா இங்க கடல் இருக்கு மலை இருக்கு நிலம் இருக்கு காடு இருக்கு எல்லாம் இருந்தும் உழைக்க அளப்பெரிய மனித ஆற்றல் இருக்கு எல்லாம் இருந்தும் என் நாடு பிச்சை எடுக்குதுன்னா காரணம் என்னன்னு நீ கேட்டுக்க உழைப்பில் இருந்து உன்னை வெளியத்தி சும்மா உட்காரு உனக்கு சம்பளந்தாரன் தான் உலகத்துல மூளைங்கிற சொன்னா கூட அவன் என்ன செய்வான் அவனுக்கு தெரியும் மனித அறிவாற்றல் மனித உடலாற்றல் இது இரங்கையும் உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கிற நாடுதான் பாலும் வளரும் ஆனால் சும்மா உட்காரு சம்பளந்தாரன் சொல்ற நாடு எப்படா உருப்படும் கேள்வி அவனா அது கேட்டானா இதை ஒரு திட்டம் டம்முன்னு கொண்டு வர முட்டாள் கூட்டத்தை வசிட்டேடா நீ எவ்டா ஏற்ப சாரா இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை ஒரு கேள்வி வைப்போம்டா நட்டு வைத்த மரங்கள் எத்தனடா நட்டு வளர்த்த மரங்கள் தூர்வாரிய ஏரி குளங்கள் சீரமைத்த சாலைகள் டேய் உண்மையிலே என் உடன்பிறந்தானே உட்காந்து பல்லாங்குழி ஆடுறது ஒருத்தர் தலையில் ஒருத்தர் பேன் பார்க்குறது படுத்து தூங்குறது ஆண்களாக இருந்தால் சீட்டாடுறது தாயை கட்டை விட்டுறது இதான்டா நூறு நாள் விலை வேலை இந்த நூறு நாள் வேலை உழைப்புல இருந்து வெளியேறிட்டியா வேளாண்மைக்கு ஆள் இல்லையா முடிஞ்சு அதுக்கப்புறம் நீ உழைப்புல இருந்து வெளியேறின உனக்கு உளவியலா ஒரு நோயை தந்தான் என்ன நோய் என்ன நோய் இங்க பாரு ஆடு மாடு வளர்க்கறது ஆடு மாடு மேய்ச்சி ஆடு மாடு மேய்க்க சொல்றாப்ல ஆனா தோசை நெய் போட்டு கொஞ்சம் முருகலா ரோஸ்ட் கொடுங்க அந்த தூக்களை அங்கே பாருங்கள் பால் கொஞ்சம் விட்டு திக்கசன் பால் கொஞ்சம் போட்டு ஒரு காஃபி கொடுங்க அப்ப என்ன பண்ணணும் நம்ம தேஞ்ச செருப்பு இருக்கு பாரு அதை வச்சுக்கிட்டு வச்சு நல்ல மூத்தரை சொந்துகளை விட்டு அடிச்சுன்னு சொன்னோம்டா என் பங்காளி வடிவேல் சொன்னோம் பாத்திக்காரன் நாயே நாயே மாடாடு வளர்க்கு டை பகவன் பகவன் எங்க மாயோன் மேச்சிருக்கான்டா நவிகன் நாயகன் மெச்சிருக்காரடா இறைமகன் இயேசு இரை தூதர் நரிகன் எங்கள் இறை நீ சொல்ற கிருஷ்ண பரமாத்மா அமைச்சிருக்காரா பைத்தியக்கார பயல மாடு ஆடும் கால்நடை செல்வங்களடா பைத்தியக்கார பல முட்டாப்பல மாடு மேய்க்கிறது ஆஹ் மாடு மேய்க்கிறது பாலின் சந்தை மதிப்பு எத்தனை லட்சம் கோடின்னு தெரியாத கேடு கட்டவைங்களா கேடு கட்டவைங்களா முழு உணவடா பால் ராத்திரி தூங்கும் போது பசியோட போகாதே ஒரு கோல பாலை குடிச்சிட்டு என் தாய் போன்னு சொல்றான்னா முழு உணவடா திரவ உணவில் எதை குடித்தாலும் கழிவு வராதடா முட்டான் பாலை குடித்தால் கழிவு வருமாடா ரெண்டு வருஷம் தாயின் மாரில் பால் தாண்டா குடிச்சிருக்கேன் கழிவு முழு உணவடா மூட்டாள் மூட்டால் பால் மாடு மாடு மேய்க்க மாட்டார் ஆனா இருந்து வர்றாரு பால் வளத்துறைக்கு ஒரு அமைச்சர் வச்சிருப்பார் அவர் என்ன புடுங்குறார் அவருக்கே தெரியாது இது இருந்து வருது பால் ஆந்திராவில் இருந்து கறி ஒரு கிலோ கறி ஆயிரத்தி ஐநூறு கறி அண்ணா சுக்கா போடுங்கண்ணே கொஞ்சம் பக்காவா இருக்கும்னே அந்த சுக்கா இங்க வருது ராஜா நல்லி எலும்பா போடுங்கண்ணே நெஞ்செலும்பா போட்டு ஒரு ரோஸ்ட் போடுங்கண்ணே அது எங்க இருந்து வருது அந்த பாரு நீ ஆடு மாடு வைக்கல அது அசிங்க ஆனா மாப்பிள்ள என்ன பண்றார் துபாயில் இருக்க அங்க என்ன பண்றார் ஒட்டகம் வைக்கிறார் ஒரு நோயாளிடா நீ நீ ஒரு நோயாளி தாய்மொழியை மறந்த தற்கொலை டிவிக்கு மாதிரி ஒரு தற்கொலை கூட்டணி ஒரு இளவம் தெரியாது இத்தனை நாள்ல தமிழ் என்றோ தமிழர் என்றோ தமிழர் நிலம் என்றோ வளம் என்றோ உரிமை என்றோ ஒரு வார்த்தையை பேசிருக்கா என் தம்பி பேச அதெல்லாம் அதெல்லாம் நம்ம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னா கட்சி ஆந்திராவில் ஆரம்பிக்க வேண்டியது இங்கே இருக்க ஆரம்பிச்சாங்க என்னத்தையாவது பேசிக்க போறது என எழுதி கொடுக்கறேன்

செப்டம்பர் திருச்சியில் மாமனிதன் வைகோ இளம் தலைவர் துரை வைகோ அழைக்கிறார்கள் பேரறிஞர் அண்ணா நூத்தி பதினேழாவது பிறந்த நாள் மாநாடு அணி திரழ்வும் ஆர்ப்பரிப்பும் அங்கீகாரம் பெறுவோம் முதல் மொபைல் பத்திரிகை